Ithayakkani Vijayan வணக்கம். Vijay சிம்ம கர்ஜனை பண்ணுறாரா? சிம்ம கர்ஜனை பண்ணுறாரா என்ன? அதாவது ஒரு இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் லுக்கு அப்படிம்பாங்க, இப்போ ஃபஸ்ட்டு ரோர், அதாவது கர்ஜிக்கிறாரா அவர்? Vijay வந்து கர்ஜிக்கிறாரா? அரசியலில் இருக்கிறதுனால வந்து இப்படியெல்லாம் வார்த்தைகளை தேடி போடுறாங்க உங்களுக்கு விளம்பரத்துக்கு. அதாவது Jananayagan படத்துக்கு, Jananayagan படத்தினுடைய ஃபஸ்ட்டு ரோர், இந்த ஃபஸ்ட்டு லுக்குங்கிறத ஃபஸ்ட்டு ரோர்னு போட்டு அவர் போலீஸ் உடையில் ஆயுதத்தோடு இருக்கார், ஆயுதத்தோடு இருக்கார். Leo படத்தில் அப்படித்தானே காமிச்சாங்க. Leo படத்தினுடைய ஆரம்பத்தில் அதனுடைய ப்ரொமோஷன் விஷயங்களில் வந்து பண்ணது வந்து ஆயுதத்தோடு தான் அவரை காமிச்சாங்க. அதில் பனியனை போட்டுக்கிட்டு வந்து டொப்பு டொப்புன்னு வச்சு ஆயுதத்தை இது பண்ணுற மாதிரி பண்ணாங்க. இப்போ இந்த படத்தில், Jananayagan படத்தில் கத்தியோடு வராரு போலீஸ் அதிகாரி. அதாவது வன்முறை தூண்டுற மாதிரியோ வன்முறை உணர்வை காட்டுற மாதிரியோ அது ஒரு ஒரு கட்சி தலைவரானதுக்கப்புறம் அப்படி செய்யலாமான்னு நமக்கு தெரியல. சினிமா சினிமா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அது விலகியும் போக முடியாது. சொல்ல வேணும், அது மாதிரி சொல்லணும் தான் வேணும். ஏன்னா அந்த படத்தினோட இயக்குனர் அந்த மாதிரி ஒரு ஒரு பொறுப்புள்ள இயக்குனராக தான் இது வரைக்கும் வந்திருக்கார். H Vinoth H Vinoth இதுக்கு முன்னாடி தீரன் படம் வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு படம். ரொம்ப நல்லா போலீஸினுடைய கடமையை ரொம்ப நல்லா அந்த படத்தில் காட்டினார். தீரன் படத்துக்கு அப்புறம் நேர்கொண்ட பார்வை அஜித் படம். அதாவது ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு வக்கீல் வந்து எந்த அளவு நேர்மையை வாதாடணும், நேர்மையை எப்படி வாழ்க்கையில் இருக்கணுங்கிறதெல்லாம் சுட்டி காட்டின படம். அது மாதிரி Valimaiங்கிற படம். இதுக்கு அடுத்து இப்போது Jananayagan இந்த படத்தில் வந்திருக்கார். Jananayagan படத்தில் இவருக்கு ஜோடி, விஜய்க்கு ஜோடி பூஜா ஹெக்டே. அது போக பிரியாமணி இருக்காங்க, பிரகாஷ்ராஜ் இருக்காங்க, நரேன் இருக்கார், கௌதம் வாசுதேவ் மேனன் அவங்க இருக்காங்க. அதாவது இந்த ரேபல்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் தமிழ்லேயே வந்தது. மமிதா பஜய் பஜி அப்படின்னு சொல்லி அந்த பேர் வித்தியாசமான ஒரு பேர், அவங்களும் இதில் நடிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்ட் உள்ள இந்த படத்தினுடைய அதை வந்து ஓப்பனிங்கை வந்து அவருடைய அந்த ஸ்டைலை காட்டுறாராம். அது ஸ்டைல் தான் ஆரம்பிக்கிறது வருது. ஃபுல்லாகவே அவர் ஸ்டைலில் நடந்து வர மாதிரி க்ளோஸ்அப்ஸு, லாங் ஷாட்டு இப்படி மாற்றி மாற்றி காமிச்சு அதை பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ரோர் ஃபஸ்ட்டு ரோர் அப்படிங்கிறது ஒரு கர்ஜிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி, அது கர்ஜனை, என்ன கர்ஜனை அதுங்கிறது நமக்கு அது படம் பார்த்தா தான் தெரியும். இது இது மாதிரி ஒரு முன்னோட்டம். அது விஜயினுடைய பிறந்தநாள் பிறந்தநாளை ஒட்டி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று அவருடைய பிறந்தநாள், அதுக்காக அதை கொண்டு வந்திருக்க முன்னோட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அது அது ஒரு வகையில் வேறு மாதிரி அது போயிட்டுருக்கு. அது இது அந்த பிறந்தநாள் அன்றே வெளியூரில் அவருடைய பேனர்களெல்லாம் திமுககாரங்க அடித்து பிடிச்சி உடச்சி அதை நாசம் பண்ணியிருக்காங்க. அது பிறந்தநாள் அன்றைக்கி இருந்துட்டு போட்டுங்கன்னு அவங்களுக்கு அந்த இது கிடையாது. இது சண்டை போட்டு அடிப அடிபட்டு தமிழ் வெற்றி கழக தமிழர் வெற்றி கழகத்துக்காரங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ இந்த இதை ஒட்டி நடந்த விஷயங்கள், இந்த பிற பிறந்தநாளை ஒட்டி நடந்த விஷயங்கள் இவ்வளவும் அவர் அது அதாவது ரோருங்கிறதுக்கு இந்த மாதிரி என்ன ரோர் அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்குற மாதிரி இந்த படத்தில் வந்து அது வினோத்துங்கிற ஒரு நாள் ஒரு நம்பிக்கை, அது சரியாக செய்திருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. விஜய்ங்கிறதுக்காகல, வினோத்துங்கிறதுனால. ஏன்னா முந்தின படங்கள் எல்லாத்துலேயும் பொறுப்பான ஒரு இயக்குனர். சதுரங்க வேட்டை, சதுரங்க வேட்டையில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு கதையம்சத்தை அந்த படத்தில் கொண்டு வந்திருந்தார். அது ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த படம் பே பேசப்பட்ட படம். ஸோ அது அது மாதிரி உள்ளதுனால Jananayagan அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு ஒரு ஹீரோயிசம் அப்படிங்கிறப்போ அதை வந்து சில பேர் வந்து அது தடுக்க முடியுமா, கட்டுப்படுத்த முடியுமாங்கிறது தெரியல. வினோத்தை தாண்டி Vijay எந்த அளவு வந்திருக்காங்கிறது படம் பார்த்தா தான் தெரியும். படம் பார்க்கும்போது தான் அதை நம்ம உணர முடியும். நன்றி, வணக்கம்.